அப்ப நீ யோ நீ அன்டச்சபிள் யா, நீ தொட்டா தீட்டு, அங்கே நில்லு. அப்போ இதை இந்த கான்ஸ்டியூஷன் மாத்தணுமா இல்லையா?
நீங்க இந்து மேல் ஜாதின்னு குறிப்பிடுறது, இந்து மேல் ஜாதின்னு குறிப்பிடுறது யாரு சார்?
எடப்பாடி நீங்க தாங்க காப்பாத்துறீங்க. இல்லைன்னா எடப்பாடி எங்க இருப்பார்? எடப்பாடிக்கே போயிருப்பார், ஊருக்கு காலி பண்ணிட்டு போயிருப்பார். இப்போ அந்த எடப்பாடியை காப்பாத்துறீங்க. காப்பாற்றிய பிறகு எடப்பாடியை மூணா உருவாக்குறீங்க. சசிகலா, அதிமுக, டிடிவி, இப்போ எல்லாம் எங்க இருக்கான்?
இபி.
உங்க கூடாரத்துல தான் இருக்கான். எடப்பாடி என்ன பண்ணாரு? எடப்பாடி ஜெயலலிதா மாதிரி மாறிட்டார். லேடியா மோடியாங்கிற மாதிரி எடப்பாடியா மோடியான்ட்டார். இப்போ என்னாச்சு? அதுவும் கையை விட்டு போயிடுச்சு.
நீங்க வேணா கிராமத்து பக்கம் பேசலாம் சார். கிராமத்துல இன்னும் உள்ள இருக்கிற அந்த இதுல வந்து இன்னும் அந்த மாதிரி இன்னும் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிற இடத்துல வேணாலும் இந்த மாதிரி பேசலாமே தவிர, இப்போ இங்க இருக்கிற வந்து இதே மாதிரி இன்னும் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது
இல்ல, நீங்க ரிசர்வேஷன் தொகுதி யாருக்கு? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உருவாக்கி இயக்கம் அது. அதனால நீங்க பிஜேபி அதுக்குள்ள போய் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அது யாருக்கு? மேல்ஜாதிக்கா?
சார், அதுதான் நானும் கேட்கிறேன். ரிசர்வேஷன் தொகுதி யாருக்கு, ஏன்?
பாகிஸ்தான் பாம்பிளாஸ் பம்பைய பாம்பிளாஸ் பண்ணது காரணமே பால் தாக்கரே அரசியலை உடைக்கிறதுக்காக தான். இப்படி நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் நீங்க யாருக்குமே விசுவாசம் எதுவுமே இல்லை.
வணக்கம் நேயர்களே, இது Tamilaga Arasiyal Kalam. ஒவ்வொரு நாளும் நம்ம tamizha tamizha pandian sir கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ தேர்தல் களம் சூடு பிடிச்சிட்டு இருக்கு. ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு வெயிட் பண்றோம். My vote my right அப்படின்றத மறக்காதீங்க. எல்லாரும் கண்டிப்பா ஓட்டு போடுங்க. இன்னும் நம்ம சார் கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு கள நிலவரம் என்ன? வணக்கம் சார்.
வணக்கம்.
சிவசேனாதும் இந்துத்துவா தானே சார்?
ஆமா, அப்படியே உடைச்சி சுக்குநூறாக்கி ஆட்டோ டிரைவர் முதலமைச்சர் ஆக்குறீங்க ஏ கிளாஸ் சண்டைய. அப்போ உங்களுக்கு தேவைன்னா இந்துத்துவ அரசியலையே உடைப்பீங்க, இந்துத்துவ அரசியலையே காலி பண்ணுவீங்க. பிஜேபியினுடைய சுயநலம் என்பது பிஜேபியே வரணும், பட்னாஸே முதலமைச்சராக வரணும். அதை தாண்டி வேற யாரும் வந்துடக்கூடாது. அப்போ 2.5 வருஷம் இவங்க, 2.5 வருஷம் இப்படி தான் அங்கே வந்து ஒரு எக்ரிமெண்ட்டு. அதை பிஜேபி அதை ஜென்டில்மேன் எக்ரிமெண்ட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. மீண்டும் பட்னாவிஸ் தான் சிஎம்மாக வரணும்னு நினைக்கிறீங்க, உத்தவ் தாக்கரே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ இந்துத்துவாக்குள்ளேயே சண்டை, சிவசேனாக்குள்ளேயே சண்டை.
ம்
இந்தியாவில் முஸ்லீம் எதிர்ப்பாளர் முதல் ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா பால் தாக்கரே தான். பால் தாக்கரே முஸ்லீம்கள் மகாராஷ்டிராக்குள்ள பாஸ்போர்ட் வாங்கணும்னு சொன்ன ஆள் அவர். இதை விட ஒரு இந்துத்துவ உலகத்தில் பார்க்க முடியாது. பால் தாக்கரே அறிக்கை விட்டா நீங்கள் அரபு குழாக்கள் 26 நாடு அப்படியே பதட்டம் பற்றி கொள்ளும். எங்க பம்பாய் அரபிக்கடல் கடைசி பகுதி அது மகாராஷ்டிரா. அறிக்கை விட்டாருன்னா முஸ்லீம் நாடுகளில் துபாய், அரபு எல்லா நாடுகளுமே முஸ்லீம்களுக்கு நீங்கள் எவனும் பம்பாயில் வந்து இறங்க மாட்டான், பம்பாயில் இறங்க மாட்டான்.
ம்
இதுக்காக தான் தாவூத் இப்ராஹிம் தயார் பண்ணி நீங்கள் பாகிஸ்தான் பாம்பிளாஸ் பம்பாயை பாம்பிளாஸ் பண்ணது காரணமே பால் தாக்கரே அரசியலை உடைக்கிறதுக்காக தான். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் யாருக்குமே விசுவாசமாக இருந்ததில்லை. பிஜேபி யாருக்கும் விசுவாசமாக இருந்ததில்லை. இதுதான் அரசியல். எல்லா ஸ்டேட்லேயும் திரிபுராவில் உடைச்சிங்க, அருணாச்சலத்தில் உடைச்சிங்க, உடைக்காத ஊரே இல்லை. எல்லா ஊர்லேயும் மாநில அரசாங்கத்தை உடைச்சு பிஜேபி கொள்ளை பொருள் வாசல் வழியாக ஆட்சி அமைச்சதான் வரலாறு. உதாரணம் மகாராஷ்டிரா. அப்போ இந்த நிலை மக்கள் வெறுத்து போயிட்டான், மக்கள் வெறுத்து போயிட்டான். முஸ்லீம்களை எப்போ பார்த்தாலும் சீண்டி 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 அவர்களை முழுசாக காங்கிரஸ் போய் சேர்த்தான். கொஞ்சம் நஞ்ச பேர் ஆசிலேஷனாக இருந்தான், அத்தனை பேர் எங்க கூடி சேர்த்துறீங்க?
காங்கிரஸ்.
காங்கிரஸில். எடப்பாடி கதை என்னங்க? எடப்பாடி நீங்கள் தாங்க காப்பாற்றுறீங்க. இல்லைன்னா எடப்பாடி எங்கே இருப்பார்? எடப்பாடிக்கே போயிருப்பார், ஊருக்கு காலி பண்ணிட்டு போயிருப்பார். இப்போ அந்த எடப்பாடியை காப்பாற்றுறீங்க. காப்பாற்றிய பிறகு எடப்பாடியை மூணாக உருவாக்குறீங்க.
ம்
சசிகலா, அதிமுக, டிடிவி, இப்போ எல்லாம் எங்கே இருக்கான்?
இபி
உங்கள் கூட இடத்துல தான் இருக்கான் அவ்வளோ பேரும். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி 3 பேரும் உங்கள் கூடாரத்தில் இப்போ தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்க.
டிடிவி தினகரன்.
அப்போ அதிமுக உடைச்சி சுக்குநூறு ஆக்கணும்னு முடிவு பண்ணீங்க. எடப்பாடி என்ன பண்ணார்? எடப்பாடி ஜெயலலிதா மாதிரி மாறிட்டார். லேடியா மோடியாங்கிற மாதிரி எடப்பாடியா மோடியான்ட்டார். இப்போ என்னாச்சு? அதுவும் கையை விட்டு போயிடுச்சு.
அப்போ எடப்பாடி அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த கட்சியை வந்து இது பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றீங்களா சார்? அவ்வளோ தூரம் கட்டுக்கோப்பா அந்த கட்சியை கொண்டு வந்து அது எல்லாமே கரெக்டாக வந்து சீரமைச்சு வச்சிருக்காருன்னு நீங்க சொல்ல வரீங்களா சார்?
சேலத்தில் முடிஞ்சால் பாருங்க, யார் திமுகவுக்கு அடுத்த இடத்துல வர்றான்னு பாருங்க. பிஜேபி வரும்போது கண்டிப்பாக ஏடிஎம்கே தான். என்ன காரணம்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உருவாக்கி இயக்கம் அது. அதனால் நீங்கள் பிஜேபி அதுக்குள்ளே போய் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த மக்கள் பூரா அதிமுக காரன் பூரா எடப்பாடியை நீங்கள் பிஜேபி வந்து நம்மளை முழுங்கிரும், ஆக்டோபஸ் கையில் நம்மளை காலி பண்ணிடும். இப்போ ஓபிஎஸ்சி பிஜேபி ஆகிட்டாரு, டிடிவி பிஜேபி ஆகிட்டாரு, எல்லாம் பிஜேபி ஆகிட்டாங்க.
டிடிவி தினகரன்
அதனால் இந்த கட்சியை காப்பாற்று அப்படின்னு சொல்லி எடப்பாடிகிட்ட அதிமுக தொண்டை பூரா போய் சேர்ந்தான். இப்போ பிஜேபி அதிமுக கூட்டு இல்லை. இரண்டாவது இடத்துல இப்போ திமுக பயப்படுறது யாரை பார்த்து?
ஏடிஎம்கே பார்த்துன்னு சொல்றீங்களா?
எடப்பாடியை பார்த்தா திமுக பயப்படுது, பிஜேபியை பார்த்து இல்லை.
ம்
அப்போ முஸ்லீம்களை பூராத்தையும் எடப்பாடி இழுக்கிறாரு. ஒரு முஸ்லீமுக்கு வேட்பாளர் ஆகியிருக்கார் திண்டுக்கல்ல.
சார், அப்படி பார்த்தா இப்போ டிஎம்கே வந்து இல்ல சிறுபான்மையினர் கட்சி தான், அவங்களுக்கு வந்து முஸ்லீம்ஸு, தலித்து, அப்புறம் வந்து கிறிஸ்துவர்கள் அவர்கள் ஓட்டு தான் ஜாஸ்தின்னு சொல்ற சமயத்துல அவங்க யாரை சார் நிக்க வச்சிருக்காங்க? இவங்க முஸ்லீம்ல இருந்து யாராவது ஒருத்தரை நிக்க வச்சிருக்கணும், இல்ல வந்து கிறிஸ்டியன்ல இருந்து இல்ல தலித்ல இருந்து யாராவது ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்கா வந்து ஏதாவது ஒரு எம்எல்ஏ இல்ல எம்பி இல்ல ஒரு போஸ்ட் அது கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி பார்த்தா யாருமே கொடுத்து வைக்கலையே சார். அப்புறம் எப்படி சார்?
அருமையான கேள்விமா. அதாவது நீங்கள் இப்போ ஒரு பெரிய விஷயம், அருமையான விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க. அதாவது முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், தலித்துகள் பாவப்பட்ட ஜென்மமா. ஏன்னா இப்போ நீங்கள் பிஜேபி எதிர்ப்பதற்காக எந்த பிரதிபலனும் பார்க்காம எல்லாமே எங்க திமுக அறிவாலய தாழ்வாரத்தில் போய் மழையில நனைஞ்சு கிடக்குறாமா.
ஆமா சார், இப்போ நீங்க வந்து என்ன சொன்னீங்க?
ஏன் என்ன காரணம்னா முஸ்லீம்களை கூப்பிட்டு பாகிஸ்தான் போயிரு, சிஐஏ என்ஆர்சி உன்னுடைய பிறப்பு சர்டிஃபிகேட் கொண்டா இல்லை, அப்போ பாகிஸ்தான் போயிரு, அங்கேருந்து வந்தியா அப்போ முகாமுக்கு போயிரு. இப்படி நீங்கள் 2 லட்சம் கிறித்துவ மிஷினரிகள் எல்லாம் ஃபாரினில் அமெரிக்கன் ஃபண்டு, பிரிட்டிஷ் ஃபண்டை வாங்கி எல்லாம் மிஷினரி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தான். 2 லட்சம் கிறிஸ்துவ மிஷினரி ஃபண்டை கட் பண்ணீங்க. அவன் பூரா இப்போ பஞ்சத்தில் கிடக்கான். அடுத்து தலித்துக்களுக்கு பூராம முழுக்க முழுக்க கல்வியில், வேலை வாய்ப்பில், தொழிற்சாலையில் தலித்துக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். எந்த தலித்தும் நீங்கள் சனாதன கட்டுமானத்தை பிஜேபி இந்து மேல் ஜாதி கீழ் ஜாதி இந்த சனாதன தர்மங்கிறீங்க. அப்போ நான் மனுஷன் இல்லையா? என் உடம்புல சிவப்பு ரத்தம் ஓடலையா? நான் தொட்டா தீட்டா கோயிலுக்கு விட மாட்டீங்களா? இதுதான் பிஜேபி கொள்கை. அப்போ அவன் என்ன நினைக்கிறான்? ஐயா பிறந்தாச்சு இந்தியாவில், என்ன கோயிலுக்கு விட மாட்டேங்கிறான், படிக்க விட மாட்டேங்கிறான், எல்லாத்தையும் ரிசர்வேஷன், எல்லாத்தையும் ரிசர்வேஷன். அவன் படித்து வரவன் பூரா பிஜேபி எதுக்கணுங்கிறான், கிறிஸ்டின் எதுக்கணுங்கிறான், முஸ்லீம் எதுக்கணுங்கிறான், தலித்து. அப்போ உங்களுக்கு யாரு தான் ஓட்டு போடுவா? இந்து மேல் ஜாதி மட்டும் வச்சுட்டு நீங்கள் இந்தியாவில் அரசியல் பண்ணிடுவீங்களா?
நீங்க இந்து மேல் ஜாதின்னு குறிப்பிடுறது, இந்து மேல் ஜாதின்னு குறிப்பிடுறது யாரு சார்?
கவுண்டர், வன்னியர், நாடார், செட்டியார், இப்படி எல்லா பிள்ளைமார், இது பூராமே இந்து மேல் ஜாதி.
அப்போ அப்ப நான் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி இப்படி கேள்வி, இது ஸ்ட்ராங்காவே கேட்கிறேன் சார் நானு.
அண்டை கோயிலுக்கு விட மாட்டேங்கிறீங்களா?
அப்போ ஜாதிகள் இல்ல அப்படின்றது தான் வந்து திமுகவோட ஒரு கொள்கையா இருக்கு. நீங்க பிஜேபி எடுத்து நம்ம தள்ளி வச்சுடுவோம். இப்ப யார் சார் அங்க ஜாதி அரசியல் பண்ணாம இருக்காங்க?
திமுக தான் பண்ணுது. நான் தான் முதலே சொல்லிட்டேனே
அதே தொல் திருமாவளவன் இப்போ கோவில்ல போயிட்டு பெரியாரோட ஃபாலோயர் அப்படின்னு சொல்லும் போது அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? அப்ப நீங்க எதுக்கு கோவில்ல போய் சுவாமியை வந்து தரிசனம் பண்றது? இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு இது என்ன சார்? எப்படி சார் இதெல்லாம் வந்து இது?
அம்மா. அதாவது பிஜேபி அல்லாதவர்கள் எது செய்தாலும் அது சமரசம், சமரசம் ஆயிரும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவன் ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்து மக்கள் 1000 ஆண்டு காலமாக அவன் ஒடுக்கப்பட்டே வச்சிருக்கீங்க.
இன்னும் நீங்க சார் சொல்லிட்டு தான் இருக்கீங்களே தவிர அந்த மாதிரி யாரு சார் இப்போ?
ஏன்
நீங்க வேணா கிராமத்து பக்கம் பேசலாம் சார். கிராமத்துல இன்னும் உள்ள இருக்கிற அந்த இதுல வந்து இன்னும் அந்த மாதிரி இன்னும் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிற இடத்துல வேணாலும் இந்த மாதிரி பேசலாமே தவிர இப்போ இங்க இருக்கிற வந்து இதே மாதிரி இன்னும் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது
இல்ல நீங்க ரிசர்வேஷன் தொகுதி யாருக்கு? அது யாருக்கு? மேல் ஜாதிக்கா?
சார் அதுதான் நானும் கேட்கிறேன். ரிசர்வேஷன் தொகுதி யாருக்கு? ஏன்
தலித்துக்கு ஏன் தலித்துக்கள் புது தொகுதி கொடுக்க மாட்டீங்களா? அப்ப நீ யோ நீ அன்டச்சபிள் யா, நீ தொட்டா தீட்டு அங்கே நில்லு. அப்போ இதை இந்த கான்ஸ்டியூஷன் மாத்தணுமா இல்லையா? அரசியல் சட்டத்தை மாத்தணுமா இல்லையா?
அப்போ அப்ப அது டிஎம்கே சார்.
பிஜேபி ஏமா திமுக நினைச்சா மாத்திர முடியுமா? திமுக 39 தான், 39 கூட 21 தான் இருக்கு. 21 சீட்டு பெருசா, உங்கள்கிட்ட 400 சீட்டு இருக்கு. நாடாளுமன்றத்தில் மேலவை கீழவையில் 10 ஆண்டு காலமாக
காங்கிரஸ் அப்ப காங்கிரஸ் என்ன சார் பண்ணாங்க 60 கால ஆட்சி பண்ணும்போது?
காங்கிரஸ்
சார் நான் நடுநிலையா தான் சார் இப்ப என்னோட கொஸ்டின்ஸ், என்னோட இது வந்து எந்த ஒரு கட்சி சார்பாகவும் இல்லை. யார் தப்பு பண்ணாலும் எஸ் அது நாங்க கேள்வி கேட்கிற தப்பு தப்பு தான் சார்.
தப்பு தப்பு தான். மக்களை யாரு வஞ்சித்தாலும் தப்பு தப்பு தான்.
ஏன்னா நாங்க சாப்பிட்றோம், நாங்க கஷ்டப்படுறோம், நாங்க வரி கட்டுறோம், நாங்க தான் சார் இது பண்றோம். இப்போ காங்கிரஸ் இப்போ ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ராஜீவ் காந்தி
10 வருஷம் அரசியல்மா பிஜேபி 10 வருஷம் அரசியல் பூரா பிஜேபிட்ட.
60 வருஷம் காங்கிரஸ் ஆண்ட போது வேலை வாய்ப்பு திண்டாட்டமே இல்லை.
அதனாலதான் காங்கிரஸ் ஓட்டு போட பிஜேபி ஓட்டு போட்டாங்க.
அப்ப வேலை வாய்ப்பு திண்டாட்டம் அந்த காலகட்டத்துல இல்லையா? இப்பதான் வேலை வாய்ப்பு திண்டாட்டம் இருக்கா சார்?
அது இல்லைம்மா, அது எல்லாம் காங்கிரஸ் தப்பு பண்ணிச்சுதானே பிஜேபி ஓட்டு போட்டாங்க மக்கள். காங்கிரஸ் ஏமாத்திருச்சுதான் காங்கிரஸ் வனவாசம் அனுப்பிச்சாச்சு. காங்கிரஸ் எங்க போச்சுன்னே தெரியல. ஆனால் 10 ஆண்டு காலம் பிஜேபிக்கு வாக்களித்த மக்களுக்கு பிஜேபி என்ன செய்திருக்குது என்பதுதான் இப்போ இந்த வருகிற தேர்தலில் நம்ம மக்களுடைய மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.
மக்களாகிய நீங்கள் தான் வந்து இந்த காரசாரமான விவாதத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து ஏப்ரல் 19 மறக்காம ஓட்டு போடுங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சூடான ஒரு விவாதத்துல உங்களை வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.